முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு தலையெழுத்தையே மாற்றும் சக்தி படைத்த வைகாசி விசாகம் 2025. முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விசேஷ நாட்களிலும் ஒன்று வைகாசி விசாகமும் ஒன்று. வைகாசி விசாகத்தில் மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலான முருகன் கோவில்களில் வைகாசி விசாகம் 10 நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று பல பக்தர்கள் பால்குடம் மற்றும் காவடிகளை ஏந்தி கந்தனின் அருளை பெற சுப்பிரமணியர் கோயில்களுக்கு பாத யாத்திரை மேற்கொள்கின்றனர். அறுபடை வீடுகள் மட்டுமின்றி பிற முருகன் ஆலயங்களுக்கும் ஏராளமான பக்தர்கள் சென்று வழிபடுவது உண்டு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வைகாசி விசாகம் குறித்து நாம் பார்க்கலாம் வாருங்கள். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் வைகாசி விசாகம் கொண்டாடப்படும். வருகின்ற ஜூன் 9-ஆம் தேதி வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று சந்திரனானவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சகத்திற்கு செல்கின்றனர். தற்போது உள்ள சூழலில் குருவும் புதனும் மிதுனத்திலேயே கூடியிருக்கின்றார்கள். எப்போதுமே குரு புதன் கூடியிருந்த அதே சூழலிலேயே விசாக நட்சத்திரத்தை 5ஆம் பார்வையாக கண்ணுற்று விட்டால் அது ஒரு பெரிய நன்மையை தரும் என்பது அனைவரும் அறிந்தே ஒரு விஷயம். அது போன்ற நன்னாளிலே மனதார முருகப்பெருமானை வழிபட்டு முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்துவாள் அரசே என் அப்பனே என்று மனதார வழிபட்டு விட்டால் எப்பெரும் துயரை ஆயினும் அது பொடி படும் என்பது ஆன்றோர் வாக்கு. தற்போதுள்ள கால சூழ்நிலையே கேது கிரகமானது சிம்மத்திலும் கும்பத்திலே ராகுவும் வீற்றிருக்கிறார்கள். கும்பம் என்று சொன்னால் யானையை குறிக்கும். அதுபோல் சந்திரன் என்பது பாலை குறிக்கும். துலாம் ராசியானது இரு தோளில் சுமக்கக்கூடிய காவடியை குறிக்கும். எனவே வைகாசி விசாகத்திலே பால்குடம் எடுப்பது, காவடி தூக்குவது எல்லாமே ஏதோ ஒரு வகையிலே முருகப்பெருமானை போற்றக்கூடியதாக அமைவதுடன் பெரிய பரிகாரமாகவும் திகழ்வதை நாம் நம் அனுபவத்திலே உணரலாம். பொதுவாக ராசிக்கு 8வது இடத்திலே சந்திரன் செல்வது சந்திராஷ்டமம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சந்திராஷ்டமத்திற்கு பல்வேறு பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றன.
ஆனால் மிக சிறந்த பரிகாரம் எதுவென்று தெரியுமா? முருகனை வழிபடுவது தான். கும்பம் என்று சொல்லக்கூடிய யானைக்கு நேர் எதிர் இடமான கடகத்திலேயே பால் என்று சொல்லக்கூடியது சந்திரனை குறிக்கும். பால்குடம் ஏந்தி அருகில் உள்ள முருக ஆலயத்திற்கு சென்று மனதார அவனை வேண்டி பால் அபிஷேகம் செய்ய செய்ய உங்கள் ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்ப தோஷம், கண்டக தோஷம் உள்ளிட்ட எப்பெரும் தோஷமும் சந்தோஷமாக மாறும். 18 புராணங்களில் மிக பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்த புராணம் அரியதொரு நன்மைகளை முழுமையாக அருளும். அதனால் தான் கந்த பெருமான் நமது சொந்த பெருமான் என்று சொல்வார்கள். மேலும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது. எனவே எப்பொழுது நீங்கள் முருகா முருகா என்று மனதார வழிபடுகிறீர்களோ அன்று முதலே உங்கள் வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் சேர்த்துவங்கும். ஜாதகத்தில் 6ஆம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்கு, நோய்களை குறிக்கும். 6ஆம் இடம் வயிற்றையும் குறிக்கும். ஒரு பழமொழி உண்டு, லங்கனம் பரம ஔஷதம் என்பார்கள். எப்பொழுதெல்லாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த விரதத்தின் பயனாக ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நமது ஆன்றோர் வாக்கு. சிவாய நம சிவாய நம என்று நம சிவாய மந்திரத்தை உச்சரித்தால் சங்கடங்களை தீர்த்து விடுவான் முருகன். அந்த வகையில் முருகப்பெருமான் அவதரித்த நாளிலேயே விரதம் இருப்பது ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யத்துடன் ஆகச்சிறந்த பலன்களை தந்துவிடும். எனினும் விரதம் இருந்து அன்றைய தினம் கந்தனை வழிபட முடியாவிட்டாலும் முருகா முருகா என்று மனதார ஒரு முறை சொன்னாலே போதும், மனம் உருகி நமக்கு அருள் பாலித்து விடுவான். மேலும் வைகாசி விசாகத்தன்று அறிந்தோ அறியாமலோ சிவாய நம சிவாய நம என்று நம சிவாய மந்திரத்தை நாவிலேயே ஏற்றி இறைவனின் கரத்தை பற்றி கொண்டால் சங்கரன் நம் சங்கடங்களை தீர்த்து விடுவான். முக்தி மோட்சம் போன்றவையும் மனிதனுக்கு கிடைத்துவிடும். அதை போன்ற வைகாசி விசாகத்தன்று நம சிவாய மந்திரத்தை ஜபித்து வந்தால் கட்டாயம் பொருளாதாரத்தில் பெரும் மேன்மைகள் கிடைக்கும். கோயிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே ஸ்கந்தனை மனதார வழிபடலாம். கந்தந்தைக்கு உபதேசம் செய்து குருவாக உயர்ந்து இரண்டும் கலந்த திரு உருவாக விளங்கக்கூடிய ஆறுமுருகன் நமக்கு எப்போதும் ஆறுதலை தருவான். பன்னிரு கரங்களால் நம்மை காத்து கரை தேற்றி விடுவான். அப்படிப்பட்ட தூயவன் மயிலோனை வீட்டிலேயே மனதிலே நினைத்து ஓம் சரவணபவாய ஓம் சரவணபவாய என்று குருகுகனை 108 முறை அழைக்கலாமே.
முருகனை மனதிலேயே நினைத்து ஓம் சரவண பவாய என்று மனமுருகி வணங்கலாம். சொல்ல சொல்ல இனுக்குதையா முருகா என்ற பாடலுக்கு ஏற்ப முருகன் என்பவன் நம்மை தடுத்தாட்கொள்பவன். அவனின் கந்த புராணத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்கும் செய்தி என்ன தெரியுமா? தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் போன்றோர் தன்னை எதிர்த்த போதும் சூரபத்மனை வதைத்து தன் வாகனம் ஆக்கிக் கொண்டார், சேவற்கொடி ஆக்கிக் கொண்டார். சிங்கமுகத்தோனையே அன்னை பராசக்தி வாகனம் ஆக்கினார். அதை போல தாரகாசுரனை ஐயனாருக்கு வாகனமாக்கினார். எந்த நிலையிலும் தீங்கு இழைத்தது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் அவர்களை காப்பாற்றி கரை தேற்றி வாழ்க்கையிலேயே வளம் பெற செய்துகிறார், நலம் பெற செய்திருக்கிறார். அதனால் தான் அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்ற மகான்களை நினைக்கும் போதே அவர்களின் பக்தி நிலையினாலேயே மனம் நமக்கு களிப்புற்று முருகா முத்துக்குமரா என்று அழைக்கத் தொடங்கிவிடுகின்றோம். முருகனை வணங்கும் போது அடியார்களையும் போற்றி வணங்க வேண்டும். எனவே வைகாசி விசாகத்தன்று கோயிலேயோ அல்லது வீட்டிலேயோ அல்லது மனதிலேயோ முருகனை வழிபடும் போது அவனது அடியார்களையும் வழிபட வேண்டும். முருகனை போற்றி எழுதப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை உங்கள் உள்ளத்திலேயோ இல்லத்திலேயோ பாடலாம் அல்லது அதனை ஒலிக்கவிட்டு காதால் கேட்கலாம். இதை தாண்டி வைகாசி விசாகத்தன்று முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரத்தை நாம் பார்க்கலாம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, நமஸ்தே நமஸ்தே மகாசக்தியானே, நமஸ்தே நமஸ்தே லசத் வஜ்ரபானே, நமஸ்தே நமஸ்தே கடிங் ஞானஸ்தபானே, நமஸ்தே நமஸ்தே சூடாவீஷ்டிடபானே, ஓ முருகா, ஓ முருகா, ஓ முருகா என்ற மந்திரத்தை வாயை திறந்து சப்தமாகவோ மனதிற்குள்ளேயோ சொல்லி முருகனை வணங்கலாம். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். வைகாசி விசாகத்தன்று முருகனுக்கு ஏதாவது இனிப்பு படைத்து வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனின் திருவுருவத்தை தரிசிக்கலாம். வீடுகளில் அல்லது கோயில்களில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யலாம். கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜகம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். முருகனை நினைத்து மனமுருக பிரார்த்திக்கலாம். முருகனுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடலாம். அதை போன்று வைகாசி விசாகம் என்பது ஒரு முக்கிய திருவிழா என்பதால் அன்றாட முக்கிய பணிகளை அன்றைய தினம் செய்யாமல் இருக்கக்கூடாது.
பழைய உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. விரதத்தின் போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. பாவ செயல்களுக்கு இடம் கொடுக்க கூடவே கூடாது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இந்த விசாகத்தன்று எல்லோரும் இந்த விரதத்தை கடைபிடித்து முருகனின் அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.